Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் என்ன டாப்பிக்காக நான் வந்து மீட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆர் வரக்கூடிய நியர் ஃப்யூச்சர், அதாவது வரக்கூடிய எதிர்காலம், பக்கத்தில் இருக்க எதிர்காலம் கூட சொல்லலாம். ஸோ இந்த காலத்துக்கான ஒரு ஜென்ரலான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை வந்து பார்க்க போகிறோம். டேரோ கார்டு ரீடிங்னா இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ். ஸோ முன்கூட்டியே சில விஷயங்களை தெரிஞ்சு அந்த கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு ஸோ சில விஷயங்களை தவிர்த்துடலாம், சில விஷயங்களை டெவலப் பண்ணலாம் இன்னும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இதில் எஸ்பெஷலி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதும் நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வரக்கூடிய காலத்துக்கு ஹைலைட்டாக இருக்கும், நம்மளுக்கு சக்ஸஸிவாக இருக்கும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போது நம்மளுக்கான ஜென்ரல் ரீடிங் கைடன்ஸ் அண்ட் நம்ம எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அண்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வரக்கூடிய காலத்துக்கு, ஸோ இந்த மூணும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷலாக முருகர் மெசேஜ் ம வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் முருகர் மெசேஜ் எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போ வரக்கூடிய காலத்தில் நம்ம எந்த முருகரை வழிபடலாம், அதாவது முருகருடைய அவதாரங்கள் அதி அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் அறுபடை வீடு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குது. அப்போது நம்ம எந்த முருகரை, எந்த முருக அவதாரத்தை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அண்டு என்ன மாதிரியான இதனால் நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும், அவர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதையும் ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கோடய சேர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் ராசிக்கான ரீடிங்கையும் ப்ளஸ் எந்த முருக வழிபாடு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றதும் தெரிஞ்சுக்கோங்க, முருகர் மெசேஜையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கடகம் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எந்த முருகரை வழிபட்டால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு கைடன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் வரக்கூடிய காலங்களில் இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு லாஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டையும் நீங்கள் வரக்கூடிய காலங்களில் பார்ப்பீங்க. அதாவது செலவுகள் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல, கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா, அன்எக்ஸ்பெக்டடான கமிட்மெண்ட்ஸ்லாம் வருது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்கன்ற போது கண்டிப்பாக அதற்கான வரவுகளும் வந்து வரும். ஸோ பணம் ரீதியான பொருள் ரீதியான விஷயங்களில் நிறைகள் குறைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். ஸோ எதை பற்றியும் நீங்கள் அதனால் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ பாசிட்டிவான விஷயங்களை பேசுகிறது, பாசிட்டிவான விஷயங்களை கேட்குறது, பாசிட்டிவான மைண்ட் செட் வச்சுக்கிறது. ஸோ இந்த மூணுமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், எல்லாமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி உங்களால் வெளியேற முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இழந்த வாய்ப்புகளை கூட உங்களால் மீட்டெடுக்க முடியும் வரக்கூடிய காலங்களில் அப்படின்னு இருக்குது. பட் நீங்கள் சோகமாக, அதாவது இழந்ததை பற்றி நினச்சிக்கிட்டு சோகமாக இருக்க இருக்க இருக்கிறதும் உங்களுக்கு வந்து போயிட்டே இருக்கும். அதனால் இழப்புகளை நினச்சி இந்த கவலை, சோகம் இதை நீங்கள் உங்களோட எமோஷன்ஸில் கொண்டு வரக்கூடாது இனிமே எந்த காலகட்டத்துலேயும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதற்கு இந்த பாசிட்டிவான மைண்ட் செட் விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி நீங்கள் வந்து தியானம் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ ஏர்லி மார்னிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஈவினிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு கன்வீனியன்ட்டான கன்வீனியன்ட்டான ஒரு டைமில், டைம் டியூரேஷனில் நீங்கள் டெய்லி தியானம் பண்ணும் போது ஸோ இந்த ஒரு பெயின், சேட்னஸ், ஆங்ஸைட்டி, கவலைகள் இது எல்லாமே உங்களை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி குடும்பம் ரீதியான ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உங்கள் ஃபேமிலியில் ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது, அது கல்யாண ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஃபேமிலி கொலாப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி சார்ந்த ஒரு தொழில் ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், இதுக்கு நீங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பட் இந்த சைட் பார்க்கும்போது, ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எதுவுமே எனக்கு அந்தளவுக்கு கரெக்டாக இல்லை, எல்லாமே லேகிங்காக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரியான கவலைகள் இருக்குன்னா நிச்சயமாக அதற்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி, பாசிட்டிவாக நினச்சி அதற்கான காரியங்களை ஈடுபட்டால் கண்டிப்பாக அதற்கான விஷயங்கள் நடக்கும். அது ஒரு கவலையாக நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா ஸோ அது எப்போவுமே உங்களுக்கு கவலை கொடுக்கக்கூடியதாக தான். அது எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஸோ அப்படியே வந்து ஸ்டாக்னேஷன் ஆகிருக்கும், தேக்க நிலையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களால் நிறை குறைகளை பேலன்ஸ் பண்ண முடியும், ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ண முடியும், அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி ஃபேமிலிலையும் சுப நிகழ்வுகள் நடக்க இருக்குது. ஸோ வெளியிலையும் கூட நீங்கள் ஃபேமிலியோட சுப நிகழ்வுகளுக்கு கலந்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி சுற்றியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸில் வருது. ஸோ வரக்கூடிய காலங்கள் அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும்.
எதை செஞ்சாலும் ரொம்ப எச்சரிக்கையோட கவனமாக செய்யணும். கவனக்குறைவு வந்து நீங்கள் அதை முற்றிலுமாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ எதையுமே கவனக்குறைவாக விட்டுறாதீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. ஸோ சின்ன காரியம் பண்ணாலுமே அதில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஸோ கவனக்குறைவு வந்து தேவையில்லாத ஒரு சில தலைவலின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சில தலைவலிகளை எடுத்துகிட்டு வந்து விட்டுரும். ஸோ கவனக்குறைவாக இருக்கிறது. அதனால் கவனத்தோடு செயல்படணும், அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன விதமான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த dark grey colour, so dark grey கலரையும் அண்ட் ரெட் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் நாலேஜ் அதிகரிக்கும், பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் அதிகரிக்கும், அண்ட் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேபிளான ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணுறதால அப்படின்ற மாதிரி உங்களுக்கான கைடன்ஸில் வருது. ஸோ கடகம் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போது நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் எந்த முருகரை வழிபட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கடகம் உங்களுக்கான முருகர். கடகம் நீங்கள் மருதமலை முருகரை இந்த இருக்க இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வழிபடுறது கண்டிப்பாக ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கேட்குறது என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயத்தை காட்டு முருகா, ஸோ என்னோடய வாழ்க்கை இதே மாதிரி போயிட்டுருக்கு, எல்லாரோட வாழ்க்கையிலும் ஏதேதோ அதிசயங்கள் நடக்குது, எனக்கு அதிசயங்கள் நடக்காதா என் வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு கேள்விகள் முருகர்கிட்ட நீங்கள் வைக்கிறீங்கன்னா முருகர் தரக்கூடிய பதில் உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக ஒரு அதிசயமான நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதற்கு நீங்கள் முதல்ல தகுதியான ஒரு நபராக மாறணும் இல்லையா? ஸோ அதை நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அதிசயம் நடக்கும், நடக்காமல் இருக்காது. ஆனாலும் அந்த அதிசயங்கள் நடந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு அந்த அதிசயங்கள் சீக்கிரம் நடக்கணும்னாலும் சரி, நீங்கள் மருதமலை முருகரை வழிபடும் போது அந்த அதிசயங்களை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் மருதமலை முருகரை பக்கத்தில் இருக்கீங்கன்னா ஃபேமிலியோட மருதமலை கோவிலுக்கு போயிட்டு அந்த முருகரை வழிபடுங்க. தூரமாக இருக்கிறவங்க மருதமலை முருகரை நினச்சி வீட்டிலேயே கூட வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அதிசயங்கள் நடக்கும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்த இந்த ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமாக இதில் வந்த அவுட்கம்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும். அண்ட் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் தாராளமாக முருகர் சொன்ன மெசேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் வேணும், முருகருடைய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும்னா நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகா போற்றி உங்களுடைய மனதில் இந்த ஸ்லோகத்தை எப்போவுமே சொல்கிறதுனால முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போவுமே பரிபூரணமாக கிடைக்கும்.